அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இப்போது முனைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை சந்திக்க இங்கே வந்திருக்கோம். சார், உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணமூர்த்தி, ரீஹாபிலிட்டேஷன் சைக்காலஜிஸ்ட். இது என்ன அப்படின்னா, இது வந்து Sachitha psychological research and training centre. நான் படித்தது வந்து என்னென்னா சைக்காலஜி. சைக்காலஜியில் வந்து பேச்சுலர், மாஸ்டர்ஸ் முடிச்சுட்டு எம்ஃபில் ரீஹாபிலிட்டேஷன் சைக்காலஜி அப்படின்றது ஒரு ஸ்பெஷலைசேஷன் வந்து செகண்டராபாத்தில் இருக்குது. அது வந்து national institute for mentally ஹேண்டிகேப்டுன்னு அங்கே இருக்குது. அது வந்து ரீஹாபிலிட்டேஷன் சைக்காலஜின்ற ஸ்பெஷலைசேஷனுக்கு படிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன். அந்த இன்ஸ்டிடியூஷன்ன்றது வந்து நிறைய ஊனமுற்றவர்கள், மனநிலை பாதித்தவர்கள் எல்லாமே அங்கே வருவாங்க. அங்கே நம்ம வந்து கிளினிக்கை ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கான கோர்ஸையும் அங்கே நம்ம முடிக்கணும். இப்போ எம்பிபிஎஸ் போய் பண்ணிட்டு அவங்க ப்ராக்டிஸும் பண்ணுவாங்க, படிக்கவும் செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி இது வந்து 2.5 வருஷம் முடிச்சுட்டு ஒரு அரை வருஷம் என்ன பண்ணுவோம்னா, நிறைய ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து நீங்கள் பயணப்பட்டு அங்கே ஒவ்வொரு இடத்துல கேம்ப் போடுவாங்க, அங்கெல்லாம் போய் நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க. அது ஒரு நல்ல அனுபவங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து ரீஹாபிலிட்டேஷன் சைக்காலஜிஸ்ட் அப்படின்றது. கிளினிக்கல் ரீஹாபிலிட்டேஷன் சைக்காலஜி முடிச்சுட்டு முனைவர் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் நம்ம இருந்தோம் ஒரு 1 இயர். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல், சச்சியா ஸ்பெஷல் ஸ்கூல்ன்றது, அதில் ஒரு 2 வருஷம் இருந்தோம். அதுக்கப்புறம் நிப்மேடில் ஒரு 4 வருஷம் இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே இப்போது நம்ம கிளினிக் வந்து அங்கே ரிசைன் பண்ணிட்டு, நிப்மேட் அப்படின்றது என்னென்னா national institute empowerment of multiple disability, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணும் இடம். அது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. அங்கேருந்து அங்கே ரிசைன் பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து இப்போ நம்ம தனியாக வந்து எடுத்து நடத்துறதுக்கான காரணம் வந்து என்னன்னா சுதந்திரம். நம்மளுடைய பயணம்ன்றது நம்ம வேலை பார்க்கறது. இப்போ இந்த வரக்கூடிய நபர்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கறது எல்லாமே வந்து சுதந்திரமா பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதனால நம்ம விடுபட்டு இங்கே வந்து தனியாக இந்த கிளினிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் முக்கியமாக குழந்தைங்களுக்கு தான் இந்த ரிஹாபிலிட்டேஷன் பண்ணுறீங்க. அது என்னென்ன விதமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் இங்கே தீர்வு கொடுக்குறீங்கிறத சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இங்கே வந்து நம்ம வந்து ஆட்டிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு டிசார்டர் அது. அதுக்கான ட்ரீட்மெண்ட், அந்த குழந்தைங்களுடைய மறுவாழ்வு, அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வர்றதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ராசஸை தான் நம்ம இங்கே பண்ணுறோம். நம்ம இதில் முக்கியமாக நம்ம இங்கே என்னென்னலாம் பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கல்வியில் குறைபாடு, அவங்களால சிந்திக்க முடியல, மன ரீதியான பிரச்சனை எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த குழந்தைங்க வந்து என்னென்னா அந்த ஆரம்ப காலத்தில் என்னென்ன பிரச்சனையை வந்து அவங்களுக்கு வருது, அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்றதை தான் பார்க்குறோம். முதல்ல வந்து இப்போ நம்ம இங்கே பண்ணக்கூடிய சர்வீஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பேரண்ட், ஒரு பெற்றவர்கள் வராங்க, அவங்க குழந்தைக்கு பிரச்சனையா இருக்கு. இப்போ அவங்க வந்து என்னன்னா ஒவ்வொரு டாக்டரையும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனலையும் ஒவ்வொரு தெரபிஸ்டையும் தேடி தேடி அலையிறாங்க. இப்போ இது வந்து ஒரு நபரை போய் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 40 நிமிஷம் பார்க்குறோம், இல்லாட்டி 10 நிமிஷம் பார்க்குறோம். இப்போ அந்த பிரச்சனையை அவங்களால தீர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த பேரண்ட் எல்லாருமே ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
பேரண்ட்ஸ் எல்லாம் அதை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, கரெக்டு. பட் இதுக்கான தீர்வு எப்படி ஏற்பட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இப்போ இதுக்கான தீர்வு அப்படின்றது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா, அந்த பேரண்ட் வந்து தன்முயற்சியா அதுக்கான நாலேஜை அவங்க அதை அக்வயர் பண்ணிட்டு அதுல இருந்து தான் வந்து அந்த குழந்தைய வெளியில கொண்டு வர முடியும். இப்போ காய்ச்சல் வருது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், நாளைக்கு சரியாயிடுது. ஆனால் இந்த பிரச்சனை அந்த மாதிரி கிடையாது. இதுல வந்து நிறைய படிநிலைகள் இருக்கு. இப்போ இந்த படிநிலைகள்ல வந்து அந்த பேரண்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து அதுக்கான நாலேஜை பெற்று அதை வந்து அந்த குழந்தைகிட்ட இருந்து அந்த பிரச்சனை வந்து வெளியில வரலாம் கண்டிப்பா. சரி, இது என்ன பிரச்சனை? இப்போ நம்ம வந்து இப்போ இங்க நம்ம என்ன பண்றோம், இதை தாண்டி இப்போ இந்த நம்ம சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, என்ன பிரச்சனைகள் வந்து இந்த பிரச்சனைக்கு உள்ளானவங்க ஓடுறாங்க ரைட்டு, பிரச்சனைக்கு இல்லாதவங்க, இந்த பிரச்சனையிலே சம்பந்தப்படாதவங்க எல்லாம் நமக்கு தெரியாது. ஒரு குழந்தைக்கு பிரச்சனையா இருக்கு, அந்த பெத்தவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ரோட்ல நடந்து பார்த்துட்டு இருப்போம், ஐயோ பாவம் அப்படின்றது சொல்லுவோம். ஆனா நம்மளுடைய சமூக பொறுப்புன்றது என்னது? இப்ப நம்ம சமூகத்துலதான் எல்லாருமே இருக்காங்க, பிரச்சனைக்குள்ளவர்கள், பிரச்சனைக்கு இல்லாதவர்கள் எல்லாமே இருக்காங்க. இப்ப நம்மளுக்கான பங்கு என்ன, இது எதனால வருது? முதல்ல இந்த மாதிரி பிரச்சனை முதல்ல பார்ப்போம். முதல் வந்து இந்த ஆட்டிசம் சொல்லக்கூடிய இந்த வகை ஒரு குழந்தை பிறக்கிறதுல வந்து ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன் பிரச்சனைகள், இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அடிப்படையா தெரியணும். முதல் இப்ப நம்ம வந்து ஒரு பெண் கர்ப்பம் தரிக்கிறாங்க, அந்த ஆணும் பெண்ணும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அதுக்கான பிளானை வந்து அவங்க கரெக்டா உருவாக்கிக்கணும். இப்போ அவங்களுக்கு நம்ம வந்து துன்பத்தை கொடுக்கறது வந்து என்னன்னா, அந்த மன அழுத்தமானது வந்து அது வந்து அந்த பெண்ணோட ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. அதே சமயத்துல இப்ப பெண்கள் வந்து இப்ப நிறைய இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றோம், எல்லாமே பண்றோம். ஆனா அந்த கர்ப்ப காலத்துல மட்டும் நைட் ஷிஃப்ட், அதாவது கண் விழிச்சு நம்ம பண்ணக்கூடியதை தவிர்த்துக்கணும். அதிகமா ஸ்கிரீன் பாக்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்கிரீன் பார்க்கறத ஒரு 45 நிமிஷம். இப்ப நம்ம எதுவுமே வேணாம்னு சொல்ல, இப்போ நம்ம வயிற்றுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்களோ அதுதான் அந்த குழந்தைக்கு வந்து உணவு, நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம பார்க்குற காட்சிகள், நம்ம கேட்குற விஷயங்கள் அந்த குழந்தைக்கு வந்து பதிவா மாறுன்ற அர்த்தம் கிடையாது. அதாவது நம்ம எந்த அளவுக்கு வந்து உள்வாங்கக்கூடிய திறன் தான் அந்த குழந்தையோடைய ஜெனட்டிக்கல் ஃபார்மா வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும்.
இப்போ ஸ்க்ரீன் பார்க்குறது கூடாதுன்னு சொல்கிறீங்க. இப்போ கம்ப்யூட்டரில் தான் அவங்களுடைய வேலையே இருக்குது, அவங்களுடைய ப்ரொஃபஷனே அதுதான் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறது?
நம்ம வந்து என்ன 40 நிமிஷம் வந்து நம்ம அந்த பெண்களும் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் அந்த அந்த ஸ்க்ரீனை விட்டு விலகி கொஞ்சம் இயற்கையாக கொஞ்சம் காட்சிகளை பார்த்து திருப்பி வந்து வேலை பாருங்க. கண்டினியூஸாக அட்டச் ஸ்ட்ரெச் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு காரியத்தை காண்டி பண்ணுறீங்க, ஆனால் உடல் அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம். இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது நம்ம வயிறு நிறைஞ்சா நம்மளால திருப்பி ஒரு வாய் கூட நம்மளால சாப்பிட முடியும். அப்படிதான் நம்மளுடைய உடம்பு எல்லாமே. வேலையும் அப்படிதான். வேலையை வந்து அதுக்கான அளவுகள் இருக்கு. அளவுகள் மீறும் போது அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணுன்றது அதுக்கான ரெஸ்ட் இதெல்லாம் நீங்க எடுத்துக்கணும். இது முதலாவது. இப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்குது. பிறந்த உடனே முதல்ல அது வந்து ஒரு குழந்தை வந்து பிறப்புன்றது ஒரு குடும்பம் ஒன்று சேர்றதுக்கும் ஒரு குடும்பத்துக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்ப அந்த குழந்தை வந்து யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சமூகத்துக்கு, இந்த சமூக வளர்ச்சிக்கு அந்த குழந்தை வந்து துணையை புரியணும். இப்ப அது வந்து பாரமா மாறக்கூடாது. அதுக்கு ஆஸ் அ பேரண்ட் நம்ம என்ன பண்றோம்? முதல் இப்ப அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து தாய்ப்பால் மிக அவசியமானது. அதுக்கப்புறம் குழந்தையோடைய பிறந்ததுல இருந்து 6 வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்க டிவி, செல்போன், ரைம்ஸு, பாட்டு, சாமி பாட்டு, பஜன், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த குழந்தையோட மூளைக்கு போகக்கூடாது. நிறைய குழந்தைங்க வந்து நம்ம என்ன பண்றோம், ஒரு 6 வயசு வரைக்கும் ஒரு வளர்ச்சிக்கான, அதாவது டெவலப்மெண்டல் பீரியடுன்னு ஒன்று. இந்த பீரியட் வந்து அந்த குழந்தை இயற்கையோட தான் கனெக்ட் ஆகணுமே தவிர நம்ம செயற்கையான விஷயத்தை அதிகமாக கொடுக்கும் பொழுது அதனால ஏற்படக்கூடிய மாறுதல் அந்த குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ஒரு தடையாகவோ இல்லாட்டி வேகத்தன்மையை ஜாஸ்தி பண்றது மாதிரி அமைஞ்சிருது. ஸோ இப்போ ஒரு குழந்தைக்கு செல்போன் காமிச்சிட்டே பால் ஊட்டுறது இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாம் காண்பிக்கிறதுனால அந்த குழந்தைக்கு ஆட்டிஸ்டிக் ஃபார்ம் என்ன என்று சொல்லக்கூடிய அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. Point number 1. Point number 2, இப்போ குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு நிறைய பொம்மை அது இதுன்னு வாங்கி கொடுப்போம் நம்ம ஆர்வத்துல.
குழந்தைங்களுக்கு பொம்மை வாங்கி கொடுக்கறது கூட சரியில்லைன்றீங்களா? அது தவறுன்றீங்களா?
இங்க பாருங்க, ஒரு குழந்தை வந்து ஒரு தாயை நோக்கி வரணும், தகப்பனை நோக்கி வரணும், தாத்தா பாட்டியை நோக்கி போகணும், கொஞ்சம் வெளியில போகணும். இதெல்லாம் ஒரு பொருளோடையே அந்த குழந்தை வந்து இருக்கக்கூடாது. அதிகமான டாய்ஸ் இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது. முக்கியமா வந்து இந்த வீல் வச்ச பொருட்கள், அது மட்டும் இல்லாம கட்டங்கட்டமா ஸ்கொயர் அதெல்லாம் வாங்கக்கூடாது.
இந்த ரூபிக்ஸ் கியூப்னு சொல்கிறாங்களே, அதை மாதிரி வாங்கி கொடுக்குறாங்களே அந்த கட்டம் கட்டமாக, அது வந்து சரியில்லைன்றீங்களா?
எப்பயுமே வந்து திங்கிங், அதாவது பசில்லாம் வந்து ஒரு குழந்தைக்கு தேவையில்லாதது. 6 வயசுக்கு அப்புறம் அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பூனை பொம்மை வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு கடாடி, அதாவது அந்த குழந்தை வெளியில பாக்குறது இந்த பொம்மையில பாக்குறாருன்னா ரைட்டு, பார்க்காத விஷயத்த பார்க்கும்போது அதுல அடிக்ஷன் ஃபார்ம் ஆகும். முக்கியமா செல்போன் பார்க்குறாங்கன்னா தொடர்ந்து இப்படி ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அந்த குழந்தையோட வளர்ச்சியை பாதிக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்க செல்போன்றது எதை பார்க்குறீங்க அப்படின்னா அதுல இருக்க கலர், மூவ்மெண்ட், ரெசல்யூஷன் ஜாஸ்தி இருக்கிறது தான் நம்ம ப்ளூ ரேஸ். இந்த ப்ளூ ரேஸ் அஃபெக்ட் ஆகும் பொழுது அது மூளையில இருக்க நரம்பு மண்டலங்கள் பெரிய அளவில் பாதிக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு இதை தவிர்க்கிறது நல்லது. ரெண்டாவது, இந்த 0 to 3 years குழந்தைய வந்து இப்போ நம்மளுடைய மரபு வந்து இப்போ தமிழ்நாடு அப்படின்னா திடீர்னு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், அந்த குழந்தைய வந்து வெளிநாடுகளில் போய் பெற்றுக்கிறோம், இல்லாட்டி வெளிநாட்டுல வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறோம். அந்த 3 வயசுக்குள்ள அந்த குழந்தையோடைய மரபு சூழ்நிலையில இருந்து வெளியில போகிறது வந்து அந்த குழந்தைங்களுக்கு, சில குழந்தைங்களுக்கு பாதிப்பா அமையுது. இது ரெண்டாவது ரிஸ்க் ஃபேக்டர். மூணாவது, இப்ப போக வேணான்ற பாயிண்ட்டுக்கு வரல. இப்போ வந்து ஒரு பறவை எடுத்துக்கோங்க, வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வேடந்தாங்கல்ல இருந்து குஞ்சு பொரிச்சு அது வந்து என்னன்னா வளர்ந்து திருப்பி கூட்டிட்டு போகுது. ஏன் அங்கேயே இடம் இல்லையா? ஏன் அப்படின்னா அதோட மரபு எங்கேயோ அங்கதான் வந்து அது முட்டை பொரிச்சு குஞ்சு பொரிக்கும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த திருவான்மையூர்ன்றது ஆமையூர். ஆமையூர்னா நிறைய ஆமைகள் வந்து முட்டை போடுற இடம். ஏன் மெடகாஸ்கர்ல இருந்து வரும், ஆஸ்திரேலியால இருந்து வரும். ஏன் அப்படின்னா அதோட மரபு எங்கேயோ அங்கதான் அது வந்து தன்னுடைய இனவிருத்தியை வந்து பெருக்கிக்கும். இப்ப நம்ம மரபு சூழ்நிலை தான் உங்களுக்கு ஒத்து வரும். மரபுல இல்லாதது வந்து என்ன ஆகும்னா அந்த ஆரம்ப காலத்துல அந்த வளர்ச்சியில இருக்கும்போது அது பாதிப்பா உள்ளாகும். இப்ப நம்ம வந்து இப்ப காஷ்மீர்ல இருக்க ஒரு ஆடை வந்து நம்ம இங்க வளர்க்க முடியுமா? கஷ்டம் இல்லையா? அதனால மரபுன்றது ரொம்ப முக்கியமானது. மரபு உணவு, மரபு சூழ்நிலை, மரபு மொழி. மூணாவது மரபு மொழி. மரபு மொழின்றது வந்து என்னன்னா மொழி வந்து இன்றியமையாதது. இப்ப நம்ம ஊர்ல வந்து இப்படி பேசுறோம், மதுரையில வேற மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூர்ல, அதாவது தட்பவெட்பம், சூழ்நிலை, உணவு பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி மொழியோட வடிவம் மாறும். மொழி வந்து இப்ப நம்ம இந்த தோல் கலர் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா நம்மளோட மரபு, நம்மளுடைய சூழ்நிலை. அதே மாதிரி மொழியும் மரபு சார்ந்தது. அதனாலதான் ஒவ்வொரு ஜியாகிரபிக்கல் லொகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான மொழிகள் வந்து அதோட வடிவம் மாறுது. அது உங்களுடைய மரபு சார்ந்தது. இப்போ நம்ம சிந்திக்கிறது மரபு மொழி வழியா தான் சிந்திக்கிறோம். நம்ம என்ன மொழி கத்துக்கிட்டாலும் நம்ம மற்ற மொழியோட திங்க் பண்ண முடியாது, அதாவது சிந்திக்க முடியாது. அந்த மரபு மொழின்றது வந்து அடிப்படை. ஒரு குழந்தையோட 8 வயசு வரைக்கும் மரபு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். 8 வயசுக்கு அப்புறம் 1000 மொழி கூட நம்ம கொடுக்கலாம். இது வந்து மூணாவது ரிஸ்க் ஃபேக்டர். ஏன்னா ஒரு குழந்தை சிந்திக்க தான் தோணணுமே தவிர அந்த குழந்தை வந்து கத்துக்கிறதெல்லாம் மூளையில ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி போடக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு துன்பமா மாறும் பின்காலங்கள்ல. இது மூணாவது ரிஸ்க் ஃபேக்டர். அடுத்தது நாலாவது விஷயம் என்னன்னா, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தடுப்பூசிகள், இதெல்லாம் வந்து நம்ம இப்போ குழந்தை ஆரோக்கியமா இருக்கணுன்றதுக்காண்டி பூஸ்டர், அந்த பூஸ்டர், இந்த பூஸ்டர்லாம் இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்கோ அதுல வந்து எது என் குழந்தைக்கு தேவையானதா இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அது வழியா நம்ம பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வந்து இப்போ ஒரு தடுப்பூசின்றது வந்து ஒரு ஆர்என்ஏ ப்ராடக்ட். அதாவது இப்போ நீங்க கொரோனா ஊசி போடுறோம் இல்லையா, அது வந்து என்னது? ஆர்என்ஏ. ஆர்என்ஏன்றது என்னது? ஆர்என்ஏ போய் டிஎன்ஏல போய், அது நம்ம தடுப்பூசி உடம்புக்கு போகாது, டிஎன்ஏக்கு தான் போகும். ஸோ எது ஏன் டிஎன்ஏக்கு தேவைன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து நம்ம டாக்டர் சொல்றதெல்லாம் நம்புறது, அவங்க சொன்னா ரைட்டா இருக்குன்ற கோட்பாடு இல்லை. நம்ம அறிவுக்கு புரியணும், நம்மளுடைய தேவையை அது கரெக்டா மேட்ச் பண்ணுதா அப்படின்னு பார்த்து தான் நம்ம அதை கனெக்ட் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு குழந்தையோட வளர்ச்சியில நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ இங்க வரக்கூடிய குழந்தைகள் மோஸ்ட்லி ஆட்டிசமா இருக்காங்க, இந்த செல்போன்னால பாதிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ஆரம்ப காலங்கள்ல வந்து வயிறு ரிலேட்டட் பிரச்சனை நிறைய இருக்கு ஒரு குழந்தைக்குன்னா, அதுவும் குழந்தையோட மூளையை பாதிக்கும். இது ரெண்டாவது. மூணாவது வந்து என்னன்னா, இந்த வெளிநாடுகளுக்கு போகும்போது அந்த குழந்தையோட லேர்னிங்லாம் தடைப்பட்டு, அந்த என்விரான்மெண்ட் மேட்சிங் இல்லாததுனால சம்டைம்ஸ் அது ஒரு ரிஸ்க் ஃபேக்டரா சில குழந்தைங்களுக்கு அமையுது. இப்போ இந்த குழந்தைங்களுடைய டெவலப்மெண்ட்ல மூணு விஷயங்களை பத்தி நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து அந்த குழந்தையோடைய பிஹேவியர், அதாவது பழக்கம். ரெண்டாவது வந்து அந்த குழந்தையோட அறிவு, அதாவது காக்னிஷன் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது வந்து அந்த குழந்தையோட எமோஷன், எமோஷன்னா ஃபீலிங். இப்போ மனசு அப்படின்றது மூணு வகையா பிரியுது. ஓகே, ஒன்று வந்து பிஹேவியர், காக்னிஷன், எமோஷன், பழக்கம், அறிவு, மூணாவது வந்து ஃபீலிங். இப்போ இந்த மூணு விஷயத்துல என்ன பிரச்சனை இருக்கு? பிஹேவியர்ல பிரச்சனை, பழக்கத்துல பிரச்சனை இருக்கா, செயல்பாட்டுல பிரச்சனை இருக்கா, ரெண்டாவது அறிவுல பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். மூணாவது ஃபீலிங், அந்த குழந்தை கத்துது, கோவப்படுது, கோவன்றது ஒரு ஃபீலிங். ஓகே, தாகம்ன்றது ஒரு ஃபீலிங், இதுல பிரச்சனை இருக்கான்றத பார்க்குறோம். இந்த மூணு அடிப்படையில எதுல பிரச்சனை ஜாஸ்தி இருக்கோ அந்த பிரச்சனையை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை நம்ம அவங்களுக்கு அது நாலேஜா கொடுக்குறோம். இதுதான் நம்ம இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிஹேவியர் மேனேஜ்மெண்ட், இன்னொன்று வந்து காக்னேட்டிவ் பேஸ்ட் ட்ரைனிங் அப்படின்னுவாங்க, அடுத்தது நியூரோ காக்னேட்டிவ் பேஸ்ட் ட்ரைனிங். இப்போ நம்ம ஜென்ரலாக நம்ம மருந்து சாப்பிட்டு இதை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து என்னன்னா மூளை வந்து மருந்து சாப்பிட்றதுனால சேஞ்ச் ஆகிறது இல்லை, சூழ்நிலைகள்னாலையும் சூழ்நிலையில நம்ம எப்படி அதை வந்து உள்வாங்கணுன்றதை வச்சுதான் மூளையோட வளர்ச்சின்றது. இதை எப்படி வந்து நம்ம கையாளுவது அப்படின்றத பத்தி தான் நம்ம இங்க வரக்கூடிய பெற்றோர்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கும் அதை தெரப்பியூட்டிக்கலான மெத்தடை நம்ம கையிலே அவங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறோம். இதுதான் இங்கே நம்ம பண்ணக்கூடிய முக்கியமான பங்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த சமூகத்துல வெவ்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு பாகம் வந்து இந்த டிசபிலிட்டி, அதாவது மனநிலை குறைபாடு, மன வளர்ச்சி குன்றிய நிலை, மன ரீதியான பாதிப்பு, இந்த மாதிரியான பார்க்குறோம் நம்ம. இதோட எண்ணிக்கைகள் வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கு காரணம் நம்மளுடைய உணவு. அதுவும் வந்து மரபு உணவுன்றது ரொம்ப முக்கியம். மரபு உணவு விட்டு நீங்க வெளியில போகும்போது என்ன நடக்கும்னா, உங்களுடைய செரிமானத்துல பிரச்சனை வரும்போது அது மூளையை பாதிக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வயிறும் மூளையும் ஒண்ணு. வயிறை வந்து நம்ம வந்து கரெக்டா வச்சுக்கிறோம் அப்படின்னாலே மூளை நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இது வந்து ஒரு அடிப்படையான ஃபார்ம். அடுத்த விஷயம் எஜுகேஷன். எஜுகேஷன் அப்படின்றது வந்து ஒரு 6 வயசுக்கு அப்புறம் வந்து ஒரு எஜுகேஷனல் சிஸ்டம் இருக்கிறது தான் வந்து ஒரு குழந்தையோட ஆரோக்கியத்தை உருவாக்கும். 6 வயசுக்குள்ள கொடுக்கக்கூடியது எல்லாமே அந்த குழந்தையோட மெமரிக்கு தான் போகும். அதாவது பதிய தான் செய்யுமே தவிர அது ப்ராசஸா மாறாது. அது சில குழந்தைங்களுக்கு பாதிப்பா மாறுது. அதையே திருப்பி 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 பண்ண ஒரு 4 பேரை பழகிறது இதெல்லாம் கம்மியாயிடுது. ஸோ இப்போ வந்து இக்காலகட்டத்துக்கு தேவை என்ன அடிப்படையில்னா மரபுக்கு திரும்புவது. நம் மரபு எதை உட்கொள்ளுமோ எதை ஏற்றுக்கொள்ளுமோ அதை நோக்கி நம்ம பயணப்படுறது தான் நம்மளுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கும் உணவு சார்ந்த உடல் ஆரோக்கியத்துக்கும் இன்றியமையாததாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம பண்ணுறோம். ஸோ இப்போ இதுக்கான கேள்விகள் இப்போ வந்து நம்ம பேசுகிறோம், இது மாதிரி பண்ணுறோம். இதுக்கான கேள்விகள் இருந்ததுன்னா இந்த கேள்விகள் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நம்ம வந்து சித்தப்பா தான் எடுக்கிறாரு. அவருக்கு அந்த கேள்விகள் கேட்கும்போது அந்த கேள்விகள் என்ன, அந்த பதிலை வந்து நம்ம அதில் கூட நம்ம சொல்லலாம். ஓகே, கேள்விகள்ல இருந்து தான் நம்மளுக்கு எல்லாமே துவங்கும். இப்போ வந்து அடிப்படையாக இது என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
இப்போ ட்ரீட்மெண்ட்டுன்னு நீங்க என்ன கொடுக்குறீங்க?
இப்போ ட்ரீட்மெண்ட்டுன்றது பிஹேவியர் மேனேஜ்மெண்ட், அதாவது அவங்களுடைய பிஹேவியர் பழக்க வழக்கங்கள்ல சில குழந்தைங்க ஓடுவாங்க, கத்துவாங்க, படிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி சரி செய்கிறது, சூழ்நிலையில எவ்வாறு கையாளுவது அப்படின்றத பத்தி நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து சில குழந்தைங்களுக்கு அறிவுத்திறன்ல வந்து சில நேரங்களில் மேக்ஸ் போட மாட்டாங்க, இங்கிலீஷ் சரியா படிக்க தெரியாது, இந்த மாதிரியான கல்வி ரீதியான பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாம சிந்திக்க முடியல அந்த குழந்தையால. ஓகே, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான ஒரு தெரப்பியூட்டிக்கல், அதாவது ட்ரீட்மெண்ட் ஃபார்மை வந்து நம்ம இங்கே கொடுக்குறோம். நம்ம
ஆனால் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது நீங்கள் மாத்திரை மருந்து அந்த மாதிரி எதுவும்?
மாத்திரை மருந்துன்றது வந்து இப்போ வந்து அறிவுக்கு வந்து மாத்திரை மருந்து கிடையாது. உங்களுக்கு ஃபீலிங், இப்போ வந்து மன ரீதியான பிரச்சனைக்கு சைக்காட்ரிக் போறாங்க, மெடிசன் கொடுக்குறாங்க. எப்பயுமே வந்து ஒரு மெடிசன் அப்படின்றது என்ன அப்படின்னா கட்டுப்படுத்த தானே செய்யுமே தவிர சரிப்படுத்தாது. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா அதை சரிப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதை தான் கொடுக்குறோம். மனிதனுடைய வளர்ச்சி வந்து இயற்கையை சார்ந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய அனுபவத்திலிருந்து தான் பெறுவது, நம்ம உட்கொள்ளும் மாத்திரையிலிருந்து உருவாகிறது கிடையாது. இப்போ நீங்க வந்து இப்போ ஒரு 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 நபருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இப்ப நான் இப்போ உங்களுக்கு வந்து என்னன்னா, இப்போ எனக்கு வந்து மனுஷனுடைய மனசு இதை தெரிஞ்சுக்கணும், இவனுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா மூணு விஷயம் அடிப்படை. மனசு வந்து அதாவது நம்மளுடைய மூளை மூன்று வகையா பிரியுது. இந்த மூன்றை தாண்டி மனிதனுடைய மூளையால ப்ராசஸ் பண்ண முடியாது. ஒன்று பிஹேவியர். பிஹேவியர்னா என்னது? டெய்லி சாப்பிட்றோம், தூங்குறோம், இதெல்லாம் ஒரு பிஹேவியர். ஒரு 5 நாள் காஃபி சாப்பிட்டா 6வது நாள் நம்ம காஃபி சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் behaviour. Point number 1. Number 2 அறிவு. அறிவுனா என்னது? அதாவது காக்னிஷன் சொல்றத நம்ம அறிவுன்றோம். அறிவுனா என்னது? இப்ப நீங்க எழுதுறீங்க, இது ஒரு திறன், ஸ்கில். அதாவது எழுதுறது அண்டர்ஸ்டாண்டிங்கோட எழுதுறீங்களா, அதுதான் திங்கிங். வெறும் நான் எழுதுறேன் படிக்கிறேன் ஆனா அது என்னன்னே தெரியாதுன்னா அது அறிவு கிடையாது, அது பழக்கம். அறிவு அதாவது ஒரு வேலை, அதோட புரிதல், இது ரெண்டுமே சேர்ந்தாதான் திங்கிங். புரிதல் இல்லாத ஒரு திறன் வந்து பயனற்றது. இதை பத்தி இதை எப்படி சேர்க்கறதுன்றது பேர் தான் காக்னிஷன், அதாவது திங்கிங். அடுத்தது எமோஷன். எமோஷன்ன்றது என்னது? ஃபீலிங். இப்ப பாருங்க, நீங்க என்னை பாருங்க, இப்ப என்னோட ஃபீலிங் உங்களால பார்க்க முடியுதா? இப்ப நான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாதான் உங்களுக்கு ஃபீலிங் தெரியும். Feeling is invisible. ஒருத்தவங்க வெளிப்படுத்தும் பொழுதுதான், இல்ல வார்த்தையிலையோ இல்லாட்டி பாவத்திலேயோ இல்லாட்டி செயல்ல வெளிப்படுத்தும் பொழுதுதான் ஃபீலிங்ன்றது தெரியும். ஃபீலிங் is invisible, யாராலையும் பார்க்க முடியாது.
ஓகே, கோபம், சந்தோஷம், துக்கம், பசி, அது வந்து ஒரு நபரால் உணரக்கூடியது. பசி வந்து எனக்கு தான் தெரியும், இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது இல்லையா? என் பசி நான் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண, பசிக்குதுன்றதை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது தான் இன்னொருத்தவங்களும் எனக்கு கொடுக்க முடியும். ஸோ அப்போ வந்து அந்த ஃபீலிங் வந்து ஒரு பிஹேவியர், அதாவது உங்களுடைய செயல் வழியா வெளிப்படும். இப்போ அது வந்து வெளிப்படலைன்னா உள்ளுக்குள்ளேயே உள்ளதான் இருக்கும். அது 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 ஒரு ஃபீலிங், அது ஒரு இன்விசிபிள். இன்விசிபிள் அப்படின்றது நீங்க வந்து ஒரு ஃபீலிங்கை வந்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. கோவம்னா அந்த எக்ஸ்பிரஷனை தான் காமிக்க முடியும். ஃபீலிங் அப்படின்றது it is invisible, அதாவது ஒரு உணர்வு. உணர்வுக்கு என்ன கிடையாது, அது உருவமோ மொழியோ கிடையாது. அது வந்து வார்த்தையில வெளிப்படலாம், ஆனா அதை வந்து நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணா உண்டே தவிர மற்றபடி தெரியாது. அப்போ சில பேர் சொல்லுவாங்களே, என்னோட உணர்வை நீ புரிஞ்சுக்கவே இல்லைன்னு. வெளிப்படுத்தினாதான் உணர்வு தெரியும், வெளிப்படுத்தாம உணர்வு தெரியாது. இப்போ நான் வந்து என் உணர்வை வந்து உங்களுக்கு சொன்னா தெரியும், எக்ஸ்பிரஸ் பண்ணாதான் தெரியும், இல்லாட்டி தெரியாது. ஸோ உணர்வுகளை வந்து கையாளக்கூடிய தன்மை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம பத்தி பார்க்குறோம். இப்போ வந்து ஒரு மனிதனுடைய பிரச்சனை இந்த மூணு விஷயத்துல அடங்கிருச்சு. இப்போ ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வந்து அந்த 3 பாயிண்ட்ல தான் வரும். அறிவுல வரலாம், அதாவது திறமையில வரலாம், பழக்க வழக்கத்துல பிரச்சனை இருக்கலாம், போதைக்கு அடிமையா இருக்கலாம், இல்லாட்டி எமோஷ்னல் ஃபீலிங்காகவே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கூட கேட்க, இதெல்லாம் ஒரு ஃபீலிங். அதாவது இதெல்லாம் ஃபீலிங் வந்து என்னன்னா, ஃபீலிங் ஜாஸ்தி ஆகும்போது என்ன ஆகும், தனக்கும் மற்றவங்களுக்கும் பிரச்சனை உள்ளதான். அடிப்படையா மனோ ஆரோக்கியம்ன்றது இந்த மூணும் வந்து என்னது சரிசமமா இருக்கணும். இப்ப காலை குளிக்காம வந்தோம்னா பிரச்சனை, பல் விளக்காம வந்தா மற்றவங்களுக்கும் பிரச்சனை. ஸோ பழக்க வழக்கங்களில் என்னது ஒரு பேலன்ஸ். அதே மாதிரி அறிவு, எப்பயுமே அறிவு தேவை, எது நம்மளுடைய தேவையோ அதை சார்ந்து சிந்திக்கிறது தான் முன்னேற்றத்தை தரும். இப்ப நான் கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், ஆனா வந்து நான் 2 மார்க் தான் வாங்குறேன்னா அது வந்து சரி வராது. அது வந்து உங்களோட ஃபீலிங்ஸ். அடுத்தது வந்து ஃபீலிங். ஃபீலிங்ன்றது வந்து அளவுக்கு மீறி போனும்போது தான் அது மனநோயா மாறுது. ஓகே, இப்போ வந்து மனநோய்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்டு, நீங்க சொல்லுங்க, மனநோய்னா என்ன? மனநோய் அப்படின்றது உங்க மனதில் வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தெரியவில்லை என்றால் அதுவே மனநோய் மாறிவிடும். உங்கள் கேள்விகளுக்கு பதில் தெரிந்து விட்டால் மனநோயிலிருந்து விடுபடலாம். இதுதான் நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில் தெரியல. ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க, சரி இப்படி பண்ணியிருக்க கூடாது, இது ஒரு கேள்வி.
சரி, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கலான்றது உங்களுக்கு புரியும் போதுதான் இந்த கேள்வியில இந்த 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 அழுத்தம் வந்து ரிலீவ் ஆகும். அப்போ அறிவு தான் வந்து உங்களுடைய அறிவு. இப்போ ரோட்ல போயிட்டே இருக்கீங்க, திடீர்னு ஒருத்தர் வந்து அடிச்சுட்டு போயிட்டாரு. அப்போ உங்களுக்கு கோவம் வருது. கோவம் வந்து இவங்களை என்ன பண்றேன்னு சொல்லி சட்டை பிடிச்சிட்டீங்க. அங்க இருந்து ஒரு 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 பெரியவர் வர்றாரு, தம்பி தம்பி அடிக்காதப்பா, இவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அதனால திடீர்னு ஏதோ மனக்குழப்பம் ஆயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓ சரி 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 பரவாயில்ல போப்பா அப்படின்னு. இப்போ உங்களுக்கு கோவம் வந்தது, அவனை அடிக்க போனீங்க. அவர் வந்து உங்ககிட்ட என்ன சொன்னாரு? இவனுக்கு பாதிச்சிருச்சு, அவன் உங்களை அடிச்சிட்டான், கோவம் வந்துருச்சு, நீங்க அடிக்க போறீங்க, அவங்க அப்பா வந்து தடுத்து சொல்ற இவன் மனநிலை பாதிச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்ன உடனே நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு தகவல் வந்த உடனே புரிஞ்சுட்டீங்க. அதாவது இப்போ திங்க் பண்ணிட்டீங்க, சிந்திச்சிட்டீங்க. சிந்திச்ச உடனே என்ன ஆயிடு, சரி போங்க அப்படின்னு. அதுவே உங்களை அடிச்சுட்டு அவன் ஓடி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, நீங்க 2 நாளா அவனை தேடுவீங்க. இப்போ அது கேள்விக்குறி வந்து உங்களுக்கு இருக்கும்போது மன அழுத்தத்தை உருவாக்கும். கேள்விகள் தான் என்னது? மன அழுத்தமும் அறிவும். கேள்விகளுக்கு பதில் தெரியவில்லை என்றால் மனநோய். கேள்விகளுக்கு பதில் தெரிவது மன ஆரோக்கியம். கேள்விகள் தன்னுள்ளே கேட்டு அதற்கான பதிலை பெறுவது ஞானம். இதுதான் என்ன அளவுல நான் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை. மனநோய் என்பது உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தெரியலன்னா அதான் மனநோய். இப்போ ஒரு மனைவி இருக்காங்க, அவங்க வந்து எனக்கு இப்ப ஏதோ பிரச்சனையா இருக்கு அப்படின்னா ஏன் இப்படி இருக்காங்கன்ற கேள்விதான் பிரச்சனையா மாறும். ஸோ கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு தெரியணும், அந்த பதிலை தேடி நம்ம செல்லணும். இதுதான் மனோ ஆரோக்கியத்தை உருவாக்கும். நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் மனோ ஆரோக்கியத்தை உருவாக்கும். நல்ல நட்பு மனோ ஆரோக்கியத்தை உருவாக்கும். நல்ல குடும்பம் மனோ ஆரோக்கியத்தை உருவாக்கும். நல்ல சூழல், நல்ல இயற்கை, இதுதான் மனோ ஆரோக்கியத்திற்கான இடம். நன்றி, வணக்கம்.